Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசிக்க இருக்கும் அற்புதங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, மதுரையைச் சேர்ந்த சகோதரி மைதிலி அவர்களுக்கு, மைதிலி அவர்களின் மகனின் வாழ்வில் விளக்கேற்றி வைத்து ஒரு பிரமாதமான அற்புதத்தை பாபா நிகழ்த்தியிருக்கிறார். சகோதரிக்கு கைட் பண்ணியிருக்கார் பாபா, அழகாக இதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு சகோதரி அத்தனையும் செய்திருக்கிறார்கள். மகனின் வாழ்வில் ஒளியேற்றி வைத்திருக்கிறார் பாபா. அப்புறம் ஓமலூரை சேர்ந்த சகோதரி சந்திரா அவர்கள், மகள் ஒரு ஆசிரியர். அவரிடம் படிக்கும் மாணவர்கள் அத்துணை பேரும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும்னு சகோதரி ஒரு பூஜை பண்ணியிருக்காங்க. அதற்கு பாபா பிரமாதமாக ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். அங்கு என்ன நடத்தி காட்டியிருக்கிறார் பாபா, அதையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம், சென்னையைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு, ரேகான் பேர் அவங்களுக்கு, சகோதரிக்கு அற்புத மழை தான் பண்ணியிருக்கார் பாபா. எவ்வளோ அற்புதங்கள்ங்க! சகோதரி சொல்லிக்கொண்டே அடுக்கிக்கொண்டே போகிறாங்க. அப்படியே பிரமாதமாக எல்லா அற்புதத்தையும் தரிசனம் பண்ண போகிறோம். பாபாவின் மீது நம்பிக்கை வருவதற்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம்னா இதுதான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அப்படி ஒரு அற்புத மழையை சகோதரிக்கு பொழிந்திருக்கிறார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. நான் கண்டிப்பாக சொல்லணும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிகழ்ச்சி மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்தது இல்லையா? 216வது எபிசோடில் அற்புதமாக நம்ம மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்தோம். அதற்கு வாழ்த்து கூறிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் இன்று வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க எனக்கு ஃபோன் பண்ணி, அதற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்து எதற்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த 10th exam முடிஞ்சது, 12th exam முடிஞ்சது. இந்த எக்ஸாமெல்லாம் பாஸ் பண்ண அத்துணை குழந்தைகளுக்கும் பாபாவின் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் பாஸ் பண்ணி வந்திருக்கீங்க. படிப்பில் கவனம் செலுத்துங்கள். படிப்பு மட்டும்தான் உங்கள் கூட தொடர்ந்து வரும். படிப்பில் தொடர்ந்து கவனம் செலுத்தி நீங்கள் எல்லாருமே பெரிய ஆளாக வரணும். டாக்டராக, இன்ஜினியராக, எல்லா துறையிலையும் நீங்கள் பரிமளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்து இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ண போகிறோம். முதல் அற்புதமே இந்த 10th result, அதை பற்றி தான். ஓமலூரை சேர்ந்த சகோதரி சந்திரா அவர்கள் ஃபோன் பண்ணாங்க. ஆனால் ஒரு பிரமாதமான அற்புதம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்.
சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறது. என் மகள் ஆசிரியராக இருக்காங்க. போன முறை 10th exam நடக்கும்போது நான் இதே மாதிரி ஸ்லோகம் சொல்லி நாங்கள் எல்லாம் ப்ரே பண்ணிக்கிட்டோம். அவங்க கிளாஸில் நிறையா பேர் சென்டம் வாங்கினாங்க, எல்லோருமே பாஸ் செய்தார்கள். இந்த வருடமும் அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தி தர வேண்டும்னு பாபாட்ட ப்ரே பண்ணிக்கிட்டு எக்ஸாமுக்கு 5 நாள் முன்னாடி தான் ஆரம்பித்தேன். நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் எழுத ஆரம்பித்தேன். பிரமாதமாக 18 முறை நான் எழுதிட்டு வந்தேன். நான் இப்போ ரீசெண்டாக ரிசல்ட் வந்தது இல்லையா? அந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா சகோதரி மகளுடைய கிளாஸில் 10 பசங்க மேக்ஸில் சென்டமா. சகோதரி மகள் கணக்கு டீச்சர் தான். ஸோ அவங்களுடைய சப்ஜெக்டில் சென்டம், அவங்க கிளாஸில் அத்தனை பேரும் பாஸு, பள்ளியில் அத்தனை பேரும் பாஸ் ஆகி, அது மட்டுமல்ல பிரமாதமாக மார்க் எடுத்த ஒரு மாணவி சகோதரி மகளுடைய பள்ளியில் படித்திருக்கிறாங்க. அது எவ்வளோ மார்க்குன்னு கேட்டிங்கன்னா 492 மார்க் வாங்கியிருக்காங்க அவுட் ஆஃப் 500. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மார்க் அது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மந்திரம் அந்த அற்புதத்தை நிகழ்த்தும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பாபாவின் மந்திரங்கள் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமாக இருந்தாலும் சரி, ரோக நிவாரண மந்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் அந்த மந்திரமாக இருந்தாலும் சரி. இப்போ நான் இந்த மந்திரத்தை சொன்னோன்னே எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. தம்பி விவின் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். அண்ணா, நான் போன டெஸ்ட்டில் கூட 300 மார்க் தான் வாங்கினேன். ஆனால் இப்போ பப்ளிக் எக்ஸாமில் நான் தொடர்ந்து ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். எனக்கு கிடைத்த மதிப்பெண்கள் 430ங்கிறாரு. எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. மார்க் ஷீட் அனுப்பி வச்சுருந்தார். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மந்திரங்கள் மார்க்கை வாங்கி கொடுக்குமான்னு கேட்டால் இல்லை, நமக்கு ஞாபக சக்தியும் படிக்கும் திறனையும் அதிகரிக்கும். அதுதானே முக்கியம் இல்லையா? நாலேஜும் வளரணும் இல்லையா? மந்திரம் சொன்னேன், பாஸ் ஆனேன், உண்மை சத்தியம். பாபாவின் அருள் பரிபூர்ணமாக இருக்குது. அந்த அருள் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நமக்கு படிக்கும் திறனை அதிகரிக்கும், ஞாபக சக்தியை பெருக வைக்கும். இது ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னா எக்ஸாம் ஈஸி ஆகிடும் இல்லையா? அதனால் இப்போ இருந்தே ஆரம்பிங்க. அடுத்த வருடத்தின் குழந்தைகள் அத்துணை பேரும் இப்போ இருந்தே ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுத ஆரம்பிங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுத ஆரம்பிங்க. பாபா உங்கள் கூடயே இருப்பார். பிரமாதமாக உங்களை பாஸ் செய்ய வைத்து நல்ல மதிப்பெண்கள் பெற்றுக் கொடுப்பார் பாபா. வாங்க இப்போ அடுத்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். அடுத்த அற்புதம் மகனின் வாழ்வில் ஒளியேற்றி வைத்த அற்புதம். மதுரையைச் சேர்ந்த சகோதரி மைதிலி அவர்கள். சகோதரிக்கு பிரமாதமாக ஒரு அற்புதம் பண்ணியிருக்கார். மகன் சிவில் இன்ஜினியர் தான் படிச்சிருக்கார். வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பாக இருக்குன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பாபா தான் நேராக பாபாவின் பாதங்களை பிடிச்சிட்டேன். சச்சரிதம் படிக்க ஆரம்பித்தேன் மகனுக்காக.
அதன் பிறகு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஸ்தவன மஞ்சரி இது எல்லாம் சொல்ல ஆரம்பித்தேன். மகனுக்கு பிரமாதமான ஒரு வேலையை வாங்கி கொடுத்தார் பாபா. சம்பளம் கம்மி தான் இருந்தாலும் நான் மகன்கிட்ட சொன்னேன், பாபா வாங்கி கொடுத்துருக்கார், நீ போ, பாபா உன்னை உயர்த்தி கொண்டே இருப்பார் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் நம்ம கோபுரம் டிவியில் உங்களுடைய அற்புதமான மந்திரம் பார்த்தேன்னா, ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம், இந்த மந்திரத்தை 18 முறை எழுத ஆரம்பித்தேன். பாபா அவனை அப்கிரேட் பண்ணார். இப்போ வாங்குகிற சம்பளத்துலேருந்து ட்ரிபிள் மடங்கு சம்பளம் கொடுத்து ஒரு வேலையை வாங்கி கொடுத்தார். மகனுக்கு அந்த வேலையும் திருப்தி இல்லை. அம்மா, நான் படித்த படிப்புக்கு இந்த சம்பளம் கம்மிமா, அது குவாலிஃபிகேஷன் நான் அந்தளவுக்கு இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்லிவிட்டு அவனும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பித்தான். தொடர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நான் அந்த ஸ்லோகம், மகாலட்சுமி ஸ்லோகம் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். மகனிடம் நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கேன். உனக்கு நிச்சயமாக பாபா சத்தியமாக ஒரு அற்புதமான வேலை வாங்கி கொடுப்பார், 50,000 சம்பளத்தில் உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவன்கிட்ட. நான் சரி, சச்சரிதமில் கேட்டால் பதில் கிடைக்கும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதற்காக சச்சரிதம் ஓப்பன் பண்ணேன். பார்த்தா சர்க்கரையில் அக்கறையில் விரதம் பற்றி ஒரு எபிசோடு வந்தது. சரி, மூடி வச்சுட்டேன். அப்புறம் ஒரு 10 நாள் ஆச்சு, மீண்டும் சச்சரிதமில் கேட்போம் என்ன சொல்கிறார் பாபான்னு. பிரித்து பார்த்தா அரிசி உணவை தவிர்த்த எபிசோடு வந்தது. அப்போ பாபா ஏதோ என்னை செய்ய சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச டீயை ட்ராப் பண்ணேன். என் மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வரை நான் டீ குடிக்க மாட்டேன் பாபா, நீங்கள் அவனுக்கு ஒரு அற்புதமான வேலையை வாங்கி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் நம்பிக்கையோடும் பக்தியோடும் காத்திருந்தேன். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார். என் மகனுக்கு பிரமாதமான வேலை வாங்கி கொடுத்தார். நான் கேட்டது 50,000 ரூபாய் சம்பளம். ஆனால் இன்று என் மகன் பெரும் சம்பளம் கேட்டிங்கன்னா 60,000 ருபீஸ். என் மகனுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். பிரமாதமான வேலையை வாங்கி கொடுத்தார். இது நடக்கும். இது எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பாபாவிடம் நம்பிக்கையோடு நம்ம ப்ரேயர் செய்யும்போது, நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது அந்த பிரார்த்தனைகளுக்கு பாபா பதில் கொடுப்பார். நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அந்த தம்பி என்ன பண்ணார், வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்தார். அது பலன் கொடுக்கும். பாபா தெளிவாக சொல்கிறார். அந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரியில் தாசகனு மகாராஜ் சொல்கிற ஒரு விஷயம், உங்களுடைய கஷ்டங்கள் விலகும் அப்படின்னே சொல்கிறார். நீ கேட்டது கிடைக்கும்னே சொல்கிறார் இல்லைங்களா? அதனால் எல்லோரும் நம்பிக்கையோடு சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படியுங்கள். அதற்காக தான் நம்ம சேனலில் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி அருள் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ ஜஸ்ட்டு உங்களுடைய அட்ரஸ் என்கிட்ட அனுப்பிச்சா போதும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை தெளிவாக அனுப்புங்க. ஏன்னா எல்லோரும் அட்ரஸ் அனுப்ப சொன்னால் அட்ரஸ் மட்டும்தான் அனுப்புகிறீங்க, பேர் அனுப்புறது இல்லை. அப்படி அனுப்பக்கூடாது. ஃபஸ்ட்டு உங்கள் பேர், அடுத்து உங்களுடைய கதவிலக்கம், அடுத்து உங்கள் தெரு பேர், உங்கள் ஏரியா பேர், உங்கள் ஊர் பேர், பின்கோடு ரொம்ப அவசியம், அடுத்து உங்கள் ஃபோன் நம்பர். இதெல்லாம் ஒரு செட்டாக அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு அட்ரஸ் எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும் இல்லையா? பிரார்த்தனைகள் பலிக்கும். அதற்காகத்தான் ஸ்தவன மஞ்சரி படிக்க சொல்கிறோம். ஸ்தவன மஞ்சரி அப்படி ஒரு அற்புதமான பொக்கிஷம் அது.
அதை நீங்கள் ஒரு ஒரு முறை படிச்சிங்கன்னா தெரியும் அதில் என்னெல்லாம் நடக்கும்னு போட்டிருக்கார். நமக்கே வியப்பாக இருக்கும். அத்துணை பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்து ஸ்தவன மஞ்சரி. அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஸ்தவன மஞ்சரி படிங்கன்னு சொல்கிறேன். பாருங்கள், அப்படி பாபாவின் மீது நம்பிக்கை வைத்த ஒரு அன்பு சகோதரிக்கு என்ன நடந்தது? சென்னையைச் சேர்ந்த அன்பு சகோதரி ரேகா அவர்கள் எங்கள் ஏரியாவில் தான் இருக்காங்க. நான் கருகம் பக்கத்தில் இருக்கேன், அங்கே தான் இருக்காங்க சகோதரி. சகோதரிக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. சகோதரி என்கிட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அற்புதத்தை சொன்னாங்க. என் ஃபோன்லேருந்து மிஸ் ஆயிடுச்சு, இல்லை எங்கே போச்சுன்னு தெரியல, என்னால் அதை நம்பர் ட்ரேஸ் பண்ண முடியல, எனக்கு திருப்பி கேட்க முடியல. இப்போ ரீசெண்டாக சர்வசக்தி பாபா ஆலயம் இருக்குது கருகம் பக்கத்தில், அங்கே நான் போயிருந்தேன். பாபாவிடம் கும்பிட்டு கொண்டிருக்கும் போது எனக்கு ஞாபகம் வருது, இந்த ஏரியாவில் ரேக்கான்னு ஒரு பெண்மணி என்கிட்ட சொன்னாங்களே, விஷயத்தை சொன்னாங்களே, நம்ம ஏன் சொல்லவே இல்லை, பாபா மன்னிச்சுக்குங்க, எனக்கு எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு பாபாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நான் வந்துட்டு அடுத்த நாள் ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு போகிறேன். அந்த ரேகா அங்கே இருக்காங்க ஞானசாய் பாபா ஆலயத்தில். அவங்க என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அண்ணா நான் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு அற்புதம் சொன்னேன், நீங்கள் சொல்லலைன்னாங்க. அம்மா உங்கள் பேர் ரேகாவான்னு கேட்டேன். ஆமாண்ணான்னாங்க. அம்மா நேற்று தான் பாபாட்ட சொன்னேன், நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திட்டாருங்க, நீங்கள் இப்போ அனுப்புங்க, நம்ம உடனே நம்ம சொல்லுவோன்னு சொன்னேன். சகோதரி சொன்னாங்க, அண்ணா எதற்காக லேட் பண்ணியிருக்காருங்கிறது என் அற்புதத்தை ஃபுல்லாக கேளுங்க தெரியும்னாங்க. உண்மை, அன்றைக்கி சொல்லியிருந்தால் அந்த முதல் அற்புதம் மட்டும்தான் சொல்லியிருப்போம். இப்போ சகோதரிக்கு வரிசை அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. அது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கார். சகோதரி மாதிரி பக்தியோடு இருந்தோம்னா, பிரார்த்தனையோடு இருந்தோம்னா பாபா இது போல் அற்புதங்களை நிகழ்த்துவார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் சகோதரியின் அற்புதம். வாங்க இப்போ நம்ம அற்புதத்தை வரிசையாக தரிசனம் பண்ணுவோம். ஏன் வரிசையாக சொல்கிறேன்னா அவ்வளோ அற்புதம் இருக்குது சகோதரிக்கு, எல்லாத்தையும் தரிசனம் பண்ண போகிறோம். 2019லேருந்து ஆரம்பிப்போம். 2019 சகோதரி சொல்கிறாங்க, இந்த குடும்பத்தை சுமையை தாங்குகின்ற ஒரு தூணாக இருந்தேன் நான். ரொம்ப கஷ்டம், எனக்கு என்ன பண்ணுறதே தெரியாது. தினம் தினம் பாபாவிடம் பிரார்த்தனை, பாபா இந்த கஷ்டத்துலேருந்தெல்லாம் எனக்கு விடிவு காலம் கொடுங்க, எனக்கு ஒரு அற்புதமான கதவை திறந்து விடுங்கள், வசந்த காலம் என் வாழ்வில் வர வேண்டும், இப்படியெல்லாம் நான் வேண்டிக்கிட்டே இருப்பேன்னா ஒரு சனிக்கிழமை எனக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, துவாரகமாயில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் வா. சகோதரி நினச்சாங்க இது எப்பவும் வர மெசேஜ் தான், இதை ஒன்றும் பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் நான் அடிக்கடி சொல்லுவேன் உங்களுக்கெல்லாம் இல்லைங்களா, வர்ற மெசேஜ் இக்னோர் பண்ணாதீங்க. ஏன்னா பாபா அதில் ஏதோ சொல்ல வர்றார் நம்மள்கிட்ட. அதனால் அதை கவனமாக கவனித்து படிச்சிங்கன்னா அதில் நமக்கு பதில் இருக்கும் இல்லையா. இப்போ நம்ம சேனலில் டெய்லி மெசேஜ் கொடுக்குறோம் எல்லாருக்கும். நம்மள்ட்ட இருக்கிற 3200 அங்கத்தினர்கள் நம்ம குரூப்பில் இருக்கீங்க, எல்லாருமே காத்திருக்கீங்க காலையில் நான் போடுற மெசேஜுக்காக. தென்ஷிரடி பாபா அற்புதமாக ஒரு மெசேஜ் கொடுப்பார் ஜம்முன்னு. சரி, அந்த மெசேஜ் மிஸ் ஆச்சு லேட் ஆச்சுன்னா நம்முடைய பொன்மொழிகள் பாபா அழைக்கிறார். தினம் தினம் கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம் நம்ம. அந்த கூட்டு பிரார்த்தனையில் வர பொன்மொழிகளில் வர வார்த்தைகள் நமக்கே சொல்கிற மாதிரி இருக்கும். பாபா அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார். இதெல்லாம் சகோதரி ரெகுலராக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ நம்ம அற்புதத்துக்கு போவோம். நம்ம சகோதரி அந்த மெசேஜை பெருசாக எடுத்துக்கல, ஃபோனை வச்சுட்டாங்க. மாலை 6 மணி இருக்கும். மீண்டும் ஒரு மெசேஜ் டிங்குன்னு அடிக்குது பெல்லு. எடுத்து பார்த்தா, நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன், நீ ஏன் வரவில்லை? சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுது. என்னடா அது, காலையில் வந்த மெசேஜ் துவாரகமாயில் காத்து கொண்டிருக்கிறேன் வா அன்னாரு. நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல. இப்போ அதுக்கு ரிலேட்டடாக ஒரு மெசேஜ், நான் அழைத்தேன் நீ ஏன் வரவில்லைங்கிற மாதிரி ஒரு மெசேஜ். சகோதரிக்கு ஏதோ பாபா சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டமால்னு குளித்தாங்க. வண்டி எடுத்துக்கிட்டு இந்த மதனந்தபுரத்தில் ஒரு பாபா கோயில் இருக்காங்க, போயிட்டாங்க. அதுவும் நம்ம வீட்டுக்கிட்ட தான் இருக்குது. அந்த ஆள் நேராக போனால் கோவில் காலியாக இருக்குது, யாருமே இல்லை. 8 மணி ஆயிடுச்சு சகோதரி போகும்போது. போய் பாபா கிட்ட போகிறாங்க, திரை போட்டிருக்கு. ஐயோ கோயில் மூடிட்டாங்க போல் இருக்குது, லைட்டெல்லாம் கூட லைட் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. என்னடா இது, கண்ணில் தண்ணியே வந்துருச்சு சகோதரிக்கு. பாபாட்ட இப்போ திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாபா என்ன பண்ணீங்க, நீங்கள் என்னை கூப்பிட்டீங்க, ஏன் வரவில்லைன்னு கேட்டீங்க, நான் இப்போ வரேன், இப்போ பாருங்கள் திரையெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க சகோதரி. கண்களை மூடிக்கிட்டு இருந்தவங்க சரி ஏஞ்சி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கும் போது அந்த கோயில் இன்சார்ஜ் வராரு. அம்மா அம்மா போகாதீங்கம்மா, ஆரத்தி இரவு ஆரத்தி ஆரம்பிக்கும் போது தரிசனம் பண்ணிட்டு போங்களேன் அப்படின்னாங்க. சகோதரிக்கு இப்போ தான் விஷயம் புரியுது, பாபா எதற்காக வர சொன்னாருன்னு சொல்லிட்டு. சகோதரி சந்தோஷமாக, அண்ணா நான் அது வரைக்கும் இரவு ஆரத்தி நான் பார்த்ததே இல்லைண்ணா, ஃபுல் ஆரத்தி பிரமாதமாக தரிசனம் பண்ணேன், நான் ஒருத்தி தான் இருக்கேன் ஆலயத்தில், வேறு யாருமே இல்லை, பிரமாதமாக தரிசனம் பண்ணேன், எனக்கு பூ கொடுத்தாங்க. சுற்றி வந்துட்டு உடனே வண்டி எடுத்துக்கிட்டு நேராக சர்வசக்தி பாபா ஆலயத்துக்கு வந்தேன், கருகம் பக்கத்தில். அங்கே ஆரத்தி அப்போ தான் ஆரம்பிக்குது. அங்கே ஆரத்தி ஃபுல்லாக தரிசனம் பண்ணேன். அந்த ப்ரீஸ்ட் என்னை கை காமிச்சு கூப்பிட்டாருங்க, வாங்க அப்படின்னாரு. கிட்ட போனேன். பாபாவிடம் பால் வச்சுருந்தாங்க நைவேத்தியத்துக்கு. அந்த பால் எடுத்து கொடுத்து, பாபா இதை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்கிறாரு, குடிங்க. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். இப்போ என்ன நடக்குது இன்றைக்கி, காலையிலேருந்தே பாபா பயங்கர ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்ருக்காரு. பால் குடித்தாங்க, டம்ளரை கழுவி வச்சுட்டு சுற்றி வந்து ப்ரீஸ்ட்டை கேட்டாங்க, இன்றைக்கி பாபா எனக்கு ஏதோ சொல்ல வராரு, என்ன சொல்ல வராருன்னு தெரியல, இப்படி ஆசீர்வாதம் நடந்துக்கிட்டே இருக்கு, என்ன நீங்கள் ஏதாவது கோரிக்கை வச்சுருப்பீங்க பாபாட்ட, அதெல்லாம் நிறைவேற்ற ஆரம்பிச்சிட்டார் பாபா. நாளை இருந்து உங்களுக்கு வசந்த காலம் பிறக்கும். சகோதரி கேட்ட அதே வார்த்தை அங்கே கிடைக்குது. அங்கே சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய தொகை தேவை, அதுக்காக தான் பாபாட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாபா அந்த தொகை எனக்கு கிடைக்குமா? அங்கே மெசேஜ் வருது, பச்சை கலர் சட்டை போட்ட ஒருத்தர் உனக்கு உதவி செய்வார்.
பாபா எப்படி மெசேஜில் பேசுகிறாரு பாருங்க. காலையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கார் சகோதரிகிட்ட. துவாரகமாய்க்கு வான்னாரு, நான் காத்து கொண்டிருக்கேன் வரவில்லைன்னாரு. இங்கே பாலை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். இப்போ மெசேஜ், பச்சை சட்டை போட்டவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார். சகோதரிக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுவார்னு மெசேஜ் வந்தால் நியாயம். பச்சை சட்டை போட்டவர் ஹெல்ப் பண்ணுவார்னு வருதே என்னடான்னு யோசித்தாங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு தொகை வேணும், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். அவங்க சொன்னாங்க, எங்கிட்ட இல்லை, நான் நம்பர் கொடுக்குறேன், நீ பேசிட்டு நீ அங்கே போய் வாங்கிக்கோ நீ அப்படின்னாங்க. சகோதரி அந்த கோயில் வாசல்லேருந்தே ஃபோன் பண்ணுறாங்க அவருக்கு. அப்படியாம்மா உங்களுக்கு தேவையாம்மா, சரி நீங்கள் காலையில் வாங்க, நான் அட்ரஸ் கொடுக்குறேன் வந்துடுங்க அப்படின்ட்டாரு. சகோதரி காலையில் குளித்து விட்டு நேராக அந்த வீட்டுக்கு போனாங்க. கதவை திறந்தவர், நீங்கள் தான் ரேகாவா அப்படின்னு கேட்டார். சகோதரி கண்களில் கண்ணீர். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நபர் பச்சை கலர் சட்டை போட்டுட்ருக்கார். அப்போ பாபா எங்கேருந்து ஃபாலோ பண்ணி சொல்கிறார் பாருங்க எல்லாத்தையும். சகோதரிக்கு பணத்தை கொடுத்து நீங்கள் நல்லா இருப்பீங்க, பிரமாதமாக வாங்க, நீங்கள் எப்போ முடியுமோ பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் போயிட்டே இருந்துட்டார். சகோதரி பணத்தோடு வந்தார்கள். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா அன்னிலிருந்து அந்த நாளிலிருந்து என்னுடைய கதவுகள் திறந்தது, எனக்கு வசந்த காலம் பிறந்தது. அதுக்கப்புறம் எனக்கு கஷ்டமே படலை நான் பணத்துக்கு. பாபா எனக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றார். உண்மை, சத்தியம். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு பாபா சொன்னதை நம்பினாங்க இவங்க. எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் பாபா மேலே இல்லையா? இந்த மெசேஜ் பாபா தான் அனுப்பிச்சிருக்காருன்னு ஓடினாங்க இல்லையா? அந்த மெசேஜ் இக்னோர் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? அது பண்ணல சகோதரி. பாபா மீது நம்பிக்கை. காலையில் கொடுத்த மெசேஜ் அவங்க இக்னோர் பண்ணாங்க, கரெக்ட், அது எல்லாருக்கும் வர்றதுன்னு நினச்சாங்க. மாலை கிளம்பி நேராக அங்கே கோயிலுக்கு போயிட்டாங்க. பிரமாதமான ஆசீர்வாதம் கொடுத்து வாழ்வில் ஒளியேற்றி வைத்தார் பாபா. இதோட நிப்பாட்டில் சகோதரிக்கு அற்புதமாக திருமணம் செய்து வைத்தார். பாபா பக்தரே திருமணம் செய்து வைத்தார். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா என்னை விட என் கணவர் மிகுந்த பக்திமான்னா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயம் முடிவு பண்ணோம். என்னென்னா, நம்முடைய வாழ்வு சிறப்பதற்காக 9 வார வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்போம் நம்ம தொடர்ந்து. 8 வாரங்கள் சென்னையில் இருப்போம், 9வது வாரம் ஷிரடி போயிடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். அப்படி ஒரு முறை ஷிரடி போனோம். பயங்கரமான கூட்டம். எனக்கு காக்கடா ஆரத்தி பார்க்கணுன்னு ஆசை எனக்கு. பாபாவிட்ட தான் கேட்டேன், பாபா எப்படியாவது எனக்கு காக்கடா ஆரத்தி பார்க்கணும், நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க என்ன. அதற்கும் ஏற்பாடு பண்ணார்னா. காலையில் ஜம்முன்னு காக்கடா ஆரத்தி பார்க்க வச்சார். அங்கே உதி கிடைக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா கூட்டம் படு பயங்கரமாக இருந்தது. உதி கிடைக்கலன்னு வருத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் அங்கேருந்து வந்து என் கணவரின் முதுகை தட்டி பாக்கெட்லேருந்து 2 உதி பாக்கெட் எடுத்து, இது உங்களுக்கு தான், இது உங்கள் உதி, பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த உதி பார்த்த மயக்கத்திலே நின்றுட்டுருக்கோம். தலையை தூக்கி பார்க்குற அந்த போலீஸ்காரர் எங்கேயுமே காணோன்னா. நான் பாபா கொடுத்ததாக தான் நம்புகிறேன். நான் இன்னி வரைக்கும் அந்த உதியை நான் பத்திரமா வச்சுருக்கேன். என் வீட்டு பூஜை அறையில் அந்த உதி இருக்கிறது. எனக்கு ஏதாவது இக்கட்டு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கொஞ்சம் உதியை எடுத்து நெத்தியில் வச்சுப்பேன் நான். ஏன்னா அது பாபா கொடுத்த உதியாக தான் நான் நம்புகிறேன் நான்.
அது மட்டுமல்ல, சகோதரிக்கு இதோடு நிப்பாட்டல, இன்னொரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். சகோதரி பாபாட்ட வீடு கேட்டிருக்காங்க. பாபா எனக்கு ஒரு அற்புதமாக வீடு வாங்கி கொடுங்க, எங்கள் ஏரியாவிலே வாங்கி கொடுங்க, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், இது ரெண்டையும் நீங்கள் செய்யணும், அதற்காக இந்த 9 வார வழிபாடு நாங்கள் இப்போ செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி 9 வார வழிபாடு செய்கிறாங்க. 9வது வாரம் வழக்கம் போல் ஷீரடி போயாச்சு. இப்போ கணவர் சொன்னார், இது வரைக்கும் நம்ம வீடு அமையலை, ஆனால் அந்த வீட்டில் வைப்பதற்கு ஒரு பாபா வாங்குறோம் இப்போ நம்ம, ஓகேவா அப்படின்னாரு. ஓகே. உடனே போனாங்க, ஜம்முன்னு ஒரு பாபா வாங்கினாங்க. அந்த பாபா எடுத்துக்கிட்டு சென்னைக்கு வந்தாச்சு. பாபா முதல்ல வந்துட்டாரா, அப்புறம் என்ன செய்வார் நமக்கெல்லாம் தெரியும் இல்லைங்களா. பாபா வராருன்னா நமக்கு நன்மைகள் நடக்குங்கிறது சத்தியம். அது நடந்தது. சகோதரிக்கு அற்புதமாக ஒரு வீடை பெற்றுக் கொடுத்தார் பாபா. இவங்க ஏரியாலே ஜம்முன்னு ஒரு வீடு. ஆனால் அந்த வீடு எப்படி வாங்கினேன், எப்படி லோன் கிடச்சிது, என்ன ஆர்கனைஸ் பண்ணேன், எனக்கு இன்னி வரைக்கும் கனவு போல் இருக்குன்னா எல்லாமே பாபா நடத்தி கொடுத்தாருண்ணா. சகோதரி சொல்கிற வாக்கியம் அது, நடத்தி கொடுப்பார் பாபா. நமக்கு ஒன்று கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு யார் தடுக்க முடியும் இல்லைங்களா. இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், சகோதரி ஜம்முன்னு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டாங்க. அடுத்து பாபாட்ட என்ன கேட்டாங்க, பாபா என் வீடு கிரகப்பிரவேசத்திற்கு நீங்கள் வரணும். காலையில் கிரகப்பிரவேசம் முடிஞ்சிருச்சு, அந்த ஏரியாவே அல்லோலப்படுது. என்னன்னு பார்த்தா ஒரு ஆஞ்சநேயர் ஜம்முன்னு தாவி குதித்து ஓடிட்டு இருக்கார் அந்த தெரு ஃபுல்லாக. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் இப்போ, பாபா வந்துட்டீங்க பாபா வந்துட்டீங்க பாபா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சகோதரி வீட்டுக்குள்ளே வந்துட்டார். எல்லா ரூம் போகிறாருன்னா அவர் ஆஞ்சநேயர் எல்லா ரூம் போயிட்டு நேராக ஹோமம் நடந்த இடத்துக்கு வந்து ஒரு வாழைப்பழத்தை எடுத்து பிச்சு தின்னுட்டு ஜம்முன்னு கிளம்பி போயிட்டாருண்ணா. எனக்கு இதை விட வேற என்னென்ன வேணும், பிரமாதமான ஆசீர்வாதம் கொடுத்தாருண்ணா அப்படின்னு சொல்லி சகோதரி இப்படி வரிசையாக ஆசீர்வாதங்களை நம்மக்கிட்ட அடுக்கிட்டே வந்தாங்க. சகோதரி இப்போ பாபாவிடம் வைத்திருக்கும் கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா தாய்மை பரிசு. அதற்காக தான் இன்றைக்கி ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு வந்திருக்காங்க. அதுவும் எதேச்சியாக நடந்தது தானா. நான் எதேச்சியாக கோயிலுக்கு வந்தேன், பார்த்தா நீங்கள் கோயிலில் பூஜை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அன்று தாய்மை பரிசை பெறுவதற்காக அந்த பூஜையில் நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம். இந்த முறை பாபா எங்களுக்கு அதை கொடுப்பார். எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? இந்த நம்பிக்கை தான் வேணுங்கிறேன். தாய்மை பரிசு பூஜை அட்டன் பண்ணிட்டா எனக்கு பாபா கொடுப்பார். இந்த சகோதரி சொன்ன விஷயம் இதெல்லாம் நடக்கும். சகோதரிக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. அதற்கு என்ன வேணும்? நான் சொல்லியிருக்கேன், நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டும் வேண்டும். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்லிடுற விஷயம், பாபாயை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. வேறு மார்க்கமோ வேறு பாதையோ நமக்கு தேவையில்லை. இன்று 3 சகோதரிகளின் அற்புதங்கள் பார்த்தோம். என்ன அற்புதம் இல்லை! சகோதரி சந்திரா வந்து மகள் டீச்சராக இருக்காங்க, அந்த பசங்களாம் பாஸ் பண்ணணும், நான் ஸ்லோகம் எழுதுகிறேன். எவ்வளோ நம்பிக்கை இல்லைங்களா? இந்த நம்பிக்கை வேண்டும். எப்படி பாஸ் பண்ண வச்சார்? குழந்தைங்க அத்தனை பேரும் பாஸ் பண்ண வச்சுட்டாரு. அடுத்து மைதிலி சகோதரி, மகனுக்காக நான் ஸ்லோகம் எழுதுகிறேன், நான் விரதம் இருக்கேன், எல்லாம் பண்ணுறேன், எனக்கு பையனுக்கு ஒரு அற்புதமான வேலை வாங்கி கொடுங்க பாபா. வாழ்வில் விளக்கேற்றி வைத்து பிரமாதப்படுத்துகிறார். அடுத்து ரேகா சகோதரிக்கு அற்புத மழை தான் கொட்டுது அப்படியே.
இந்த மழை சகோதரிக்கு மட்டுமில்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டுன்னு தான் சொல்கிறேன் நான். நம்ம எல்லாரும் கியூவில் தான் நிற்கிறோம். பாபா கியூவில் பிரமாதமாக பார்த்துக்கிட்டே இருக்கார். வா, இந்த ட்ரிப் உனக்கு, இந்த ட்ரிப் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார் பாபா. அதுதான் பாபா. இந்த அற்புதம் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். நம்ம எபிசோடில் சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். அடுத்த எபிசோடு பாருங்கள். சிலிர்த்துட்டேன் ஒரு நிமிஷம். 12 வருடங்களாக காத்திருந்த ஒரு சகோதரிக்கு அருள் பரிசு பிரமாதமாக கொடுக்கிறார். என்ன பரிசு கொடுத்தார் பாபா? அதை நம்ம அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். பாபாவின் அருளாட்சிகளுக்காக நம்ம எல்லோரும் காத்திருக்கிறோம். பாபா அந்த அருளாட்சிகளை வழங்குவார். வாங்க இப்போ நம்ம பிரார்த்தனை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.